வணக்கம், ஜீவாஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பேலியோ டயட்டோட 10th டேயில் இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இன்றைக்கி நம்ம பேலியோ டயட்டோட டே 10ல் இருக்கோம், 10th டேயில் இருக்கோம். இப்போ நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு போட்டு குடிக்க போகிறேன். அது ஏற்கனவே நம்ம சேனலில் முருங்கைக்கீரை சூப்பு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை சிம்பிளாக நான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். முதல் முருங்கைக்கீரையை வேக போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். முருங்கைக்கீரையை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது மூணையும் கூட சேர்ந்து வேக போட்டுடலாம். கூடவே தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதை நான் வேக வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
விசில் விட்டு நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டு நல்லா பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கீரையோட சாப்பிடறதுனாலும் சாப்பிடலாம். நான் இதை நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்க போறேன். இப்போ நான் இது ஒரு மேஷர் வச்சு நான் வந்து மசிச்சு விட்டுக்கிறேன் இதை நல்லா. இப்போ நான் இதை நல்லா மசிச்சு விட்டு எடுத்துட்டேன். பாருங்க, முருங்கைக்கீரை சூப்பு நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து மிளகு, சீரகம் ரெண்டையும் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு தூள் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன் இதுல. கூடவே தேவையான அளவு உப்பு. நல்லா கிண்டி விட்டுடலாம். பாருங்க, எனக்கு நான் வந்து சூப் ரெடி பண்ணிட்டேன். முருங்கைக்கீரை சூப் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. எனக்கு முருங்கைக்கீரை சூப் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஓகே, இதுதான் என்னோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இதுக்கப்புறமா நான் இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 11:30 போல மோர் குடிக்க போறேன். அல்லது நீங்க மோர் குடிக்கணும்னா கொய்யாப்பழம் எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை குடிச்சிடுறேன். திரும்பி உங்களை நான் வந்து லஞ்சில் மீட் பண்றேன்.
இன்னைக்கு நம்ம லஞ்சுக்கு என்ன பார்க்க போறோம்னா முட்டைகோஸ் பொரியல் பண்ண போறோம். வாங்க, அதை நான் வேறு எப்படி பண்றேன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் காய வச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். கடுகு வெடிச்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். அடுத்ததான் வெங்காயம் சேர்த்து வதக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. முட்டைக்கோசு போடும் போதே நம்ம ஒரு கேரட்டை சின்னதாக கட் பண்ணி போடலாம், சேர்த்துக்கிடலாம். அதுவும் கொஞ்சமா சேர்த்துக்கணும். நான் இன்னைக்கு வெறும் முட்டைக்கோசு மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இப்பாங்க இதை நான் ஒரு நல்லா 5-6 நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கியே விட்டுட்டு இருந்தேன். நல்லா வதங்கிடுச்சு. முட்டைக்கோசு நமக்கு கொஞ்சம் ரெடி ஆகி வந்துருச்சு. அடுத்ததா இதுல நான் வந்து கோகனட் பவுடர் சேர்க்க போறேன். நான் வந்து இதுதான் வச்சிருக்கேன் கோகனட் பவுடர். இதை நான் அமேசான்ல வாங்கினேன். நல்லா சூப்பரா இருக்கு. நான் இப்போ இந்த கோகனட் பவுடர் 2 ஸ்பூன் போட போறேன். கோகனட் பவுடர் 2 ஸ்பூன். நல்லா இது போட்டால் சூப்பரா டேஸ்டா இருக்குது. அதனால தான் நான் அதிகமா சேர்த்துக்கிறேன். பாருங்க, சூப்பரா கோகனட் பவுடரும் நல்லா மொறுமொறுப்பாகி வந்துருச்சு. இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடலாம். பாருங்க, நமக்கு சுவையான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்ததான் உங்களை டின்னர்ல மீட் பண்றேன். முட்டை கலக்கி பண்ண போறோம். அதுக்காண்டி நான் 2 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து மதியம் வச்ச குழம்பு இருக்கு, சிக்கன் குழம்பு, அதை ஊற்றி நான் வந்து முட்டை கலக்கி பண்ண போறேன். இப்போ நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். தோசைக்கல் காஞ்சிச்சு, பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ ஊற்றிக்கலாம். காமிக்கணும் உனக்கும்.
இப்போ பாருங்க, நமக்கு கலக்கி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நமக்கு சூப்பராக முட்டை கலக்கி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம். மீண்டும் நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. மறக்காம ஜீவாஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வணக்கம்.